Hi friends, இன்னைக்கு வீட்டில் வெண்டைக்காய் வாங்குனீங்கன்னா ஒரு டைம் இந்த மாதிரி வெண்டைக்காய் பொரியல் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோட ரசத்தோட எல்லாம் வச்சு சாப்பிட ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. மோர் குழம்பு, சாம்பார் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான இந்த வெண்டைக்காய் பொரியலை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. இப்போது மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப் போல் வறுத்த நிலக்கடலை வந்து எடுத்திருக்கேங்க. அதை வந்து சேர்த்துக்கிறேன். வறுக்காத நிலக்கடலையாக இருந்தால் ஒரு நிமிஷம் போல் பேனில் நீங்கள் வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஒரு 2 பல்ஸ் விட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரொம்ப நைஸாக பவுடர் மாதிரி பண்ணாமல் லைட்டாக கொரகரப்பாக இருக்கிற மாதிரி பல்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி 300 கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா நல்லா பொடியாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கிறேங்க. அரை டீஸ்பூன் போல் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துக்குவோம். கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதுலேயே 2 வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் போல் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெண்டைக்காய்க்களை ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வெண்டைக்காயையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்து நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு நிமிஷம் போல் நல்லா வெண்டைக்காயை வதக்கிட்டேன். இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சால்ட் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வெண்டைக்காயை நல்லா வந்து கலந்து விட்டுங்களாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வெண்டைக்காயை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வெண்டைக்காவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் போல் வெண்டைக்காயை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிட்டேன். நல்லா இடையில இடையில கலந்து விட்டு கலந்து விட்டு இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இதோடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. மிளகாய் பொடியையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதுலேயே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வேர்க்கடலை பொடியையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வேர்க்கடலை பொடியையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி நிலக்கடலை பொடியை வந்து சேர்க்கறனால வெண்டைக்காயில் இருக்கிற வழுவழுப்பெல்லாம் சுத்தமாகவே இல்லாமல் நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போது வேர்க்கடலை பொடியையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டேன். நல்லா டேஸ்டியான வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.